الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹிற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாம் பெண்ணிற்கென்று, ஒரு பெண் மகளிர்க்கென்று ஏராளமான உரிமைகளையும் அங்கீகாரங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே வாங்கி கொடுத்தார்கள். எந்த அளவிற்கு அந்த ஜாஹிலியாவுடைய காலகட்டம் இருந்தது என்று சொன்னால், அந்த மக்கத்து குறைஷிகள் மூட நம்பிக்கைகள் இருந்தார்கள் என்று சொன்னால், பெண் குழந்தை பிறப்பது அவமானம் என்று நினைத்த ஒரு காலம். பெண் குழந்தை பிறந்தால் பலகீனம் என்று நினைத்துக் கொண்டிருந்த ஒரு காலம். எனவே அந்த பெண் குழந்தையை உயிருடன் புதைப்பது கௌரவம் என்பதாக செய்து வந்து கொண்டிருந்தார்கள் அந்த ஜாஹிலியாவுடைய காலத்திலே, மடமையின் காலத்திலே, அறியாத காலத்திலே. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதர்கள் இவ்வளவு பெரும் பாவங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் இந்த பெண் இனத்திற்கென்று, பெண்ணிற்கென்று ஒரு அங்கீகாரம், அவர்களுக்கென்ற உரிமைகள் என இஸ்லாம் பல சலுகைகளை வழங்கியது.
ஒரு பெண் பிறந்தார் என்று சொன்னால் ஒரு மலக்குமார்கள் வருகின்றார்கள், அந்த பெண்ணிற்காக துஆ செய்கிறார்கள், அந்த தாய் தந்தையருக்கு சுப செய்தி கூறுகிறார்கள். எந்த அளவுக்கு அந்த மலக்கு துஆ செய்வார் என்று சொன்னால், இதை ஈன்றெடுத்த அந்த தந்தையினுடைய பொருளாதாரத்திற்கு துஆ செய்வார்கள், அந்த தாய்க்காக துஆ செய்வார்கள். அந்த குழந்தையாக தான் இருக்கின்றது, ஆனால் எதிர்காலத்திலே ஒரு கணவன் கட்டி கொடுக்கப்படுவார் அல்லவா, அந்த கணவனுக்காகவும் துஆ செய்கிறார் அந்த மலக்குமார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி ஒரு சிறப்புமிக்க குழந்தை தான் பெண் குழந்தை. இந்த சிறப்பு ஆணிற்கு கூறப்படவில்லை. இன்னும் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களையும் ஒரு தாய் தான் ஈன்றெடுத்திருக்கிறார். இது எத்தனை பெரும் சிறப்பு கண்ணியமானவர்களே! இத்தனை பெரும் சிறப்பு மிக்க இந்த பெண் குழந்தைகளை இன்றைய காலகட்டத்திலே கட்டி கொடுப்பதற்கு அந்த பெற்றோர்கள் எவ்வளவு சிரமப்படுகின்றார்கள். இந்த டாபிக்கை நம்ம ரமலானுக்கு முன்னாடி பேசுவதாக இருந்தது. ரமலான் ஆரம்பிச்சவனே முக்கியமான சில சப்ஜெக்ட் போகும் அப்படின்னால நம்ம அதை எடுத்து பேச முடியும். கண்ணியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே இதற்கு கொடுமை எந்த அளவிற்கு என்று சொன்னால், இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. சூரா அன்-நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான், வஆத்து நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லதன் திப்ன லக்கும் அன் ஷைஇன் மின்ஹு நஃப்ஸன் ஃபகுலூஹு ஹனீஅன் மரியன். நீங்கள் திருமணம் செய்து கொண்ட பெண்களுக்கு அவருடைய மகரை, திருமண அந்த நன்கொடையை மகிழ்வோடு என்ன செய்யுங்க, கொடுத்து விடுங்க. அப்படி கொடுத்ததுல இருந்து ஒருவேளை ஏதாச்சும் அவங்க உங்களுக்கு மனம் வந்து கொடுத்தா அதை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இதுதான் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பார்க்கின்றோம், ஒரு பெண்ணை கட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த மணமகன் விரும்புகிறானோ இல்லையோ, அந்த மணமகனை ஈன்றெடுத்த தாய், அந்த வீட்டு பெண்கள், வரக்கூடிய பெண் எவ்வளவு நகை போட்டு வர வேண்டும், பிள்ளைக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும், அல்லது ஏதாவது அவருடைய வசதிக்கு தந்தாப்புல கார் வாங்கி கொடுக்கணும், இல்ல வீடு கிடையாது வச்சிருக்காரு அந்த பெண் பிள்ளைக்கு என்பதாக இஸ்லாம் கூறிய இந்த சட்டத்தையே உடைத்து இன்னைக்கு என்ன செய்யறார் சகோதரர்களே, அவர்களிடத்திலிருந்து வாங்கி திருமணம் செய்யக்கூடிய ஒரு விதமான ஒரு புது கலாச்சாரம். இந்த கலாச்சாரம் எங்கே உள்ள கலாச்சாரம்? இந்தியாவில் உள்ள கலாச்சாரம். ஆனால் இங்கே உள்ள இஸ்லாமியர்களிடத்திலும் இந்த போக்கை நாம் பார்க்க முடிகின்றது. இது எத்தனை பெரும் அநீதம் சகோதரர்கள்! இப்படி கேட்பதினால் அந்த குடும்பம் எவ்வளவு சிரமத்திற்கு ஆளாகும் என்பதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயம் இருக்கின்றது. ஒரு பெண்ணினுடைய தந்தை அல்லது அந்த குடும்பத்தார்கள், என் பெண், என் குழந்தைக்கு, என்னுடைய மகளுக்கு நான் இவ்வளவு பவுன் தருகின்றேன், பர்னிச்சர் வேணுமா, கட்டில் எடுத்து கொடுக்குறேன், ஃப்ரிட்ஜ் எடுத்து கொடுக்குறேன், தானாக மனம் வந்து கொடுக்கின்றார்கள், தவறல்ல. ஆனால் அப்படி சக்தி இல்லாத நபர்களிடத்தில் என்ன செய்வது சகோதரர்களே? கட்டாயப்படுத்தி வாங்குவதற்கே இது மிக பெரும் அநீதமாகும். இது என்ன செய்யும்? இஸ்லாம் என்ற அந்த கட்டமைப்பில் ஒரு சிதைவை ஏற்படுத்தும். அந்த மணப்பெண்ணை கட்டி கொடுக்க முடியாமல் அவருக்கு நாட்கள் வயதுகள் தாண்டி செல்கிறது. அவர் பாவத்தில் ஈடுபடுகின்றார். இதனுடைய பாவத்தின் காரணம் யார் மீது விழுகும்? இப்படி சொத்தை கேட்டு அவரை கட்டி கொடுக்க முடியாத அளவுக்கு தள்ளினார்களே, அந்த மணமகனும் அவருடைய தாயும் தந்தையும் என்ன செய்ய சகோதரர்களே, இந்த சமூகத்தில் உள்ள இந்த நபர்கள் எல்லாம் அந்த பாவத்திற்கு ஆளாக்கப்படுவார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இஸ்லாம் வலியுறுத்துகிறது என்று சொன்னால் அது மனிதனுடைய வாழ்வாதார கட்டமைப்பை சரியாக அமைத்து வைத்திருக்கின்றது. அதை தாண்டி செல்வோம் என்று சொன்னால் மனித சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு தீங்கு உருவாவதற்கான காரணங்களை நாமளே உருவாக்கி விடுவோம். கண்ணியமானவர்களே, அப்படி ஒரு மணப்பெண் அவருடைய யோசித்து பார்க்க வேண்டும். மணப்பெண்ணிடமிருந்து வாங்க வேண்டும் என்று யோசிக்கக்கூடிய குறிப்பாக மாப்பிள்ளைமார்கள் யோசிக்க வேண்டும். அந்த மணப்பெண் உங்களுக்காக தன்னுடைய குடும்பத்தாரை விட்டு வருகிறார். உங்களுக்காக தான் வாழ்ந்த அந்த வீட்டை விட்டு, தன்னுடைய இடத்தை விட்டு, தன்னுடைய சொந்தங்களை விட்டு, தன்னுடைய தாயை விட்டு, தந்தையை விட்டு வருகிறார். இது போதாத அந்த மணமகளுக்கு. இவருடைய இந்த தியாகத்தை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் இது போன்ற விஷயங்கள் இந்தியாவில் இந்த தென்னக பகுதிகளில் தான் அதிகமா நம்ம பார்க்க முடியும். இன்னும் வரதட்சணை வாங்குவதன் காரணமாக ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குது தெரியுமா சகோதரர்களே? அநீதமாக வாங்குவதன் காரணமாக அந்த குடும்பம் கடனை வாங்கி அந்த மகளை என்ன செய்வார்? அந்த தாயோ தந்தையோ கட்டி கொடுப்பாரு. மேலும் அந்த கடனை கட்ட முடியலன்னு சொன்னா அந்த குடும்பம் வறுமைக்கு தள்ளப்படும். இப்படி வறுமைக்கு தள்ளப்படுவது எத்தனை பெரும் அநீதம் சகோதரர்களே. இந்த அநீதத்தை செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், அநியாயம் செய்யக்கூடிய நபர்களை அல்லாஹ் என்ன செய்வான்? துன்புறுத்தும் வேதனை தண்டனை அல்லாஹ் என்ன செய்வான்? நரகத்திலே கொடுப்பான் என்பதாக அல்லாஹ் சூரா 25வது சூறாவில் அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, சிந்தித்து பார்க்க இந்த வரதட்சணை எவ்வளவு பெரும் பிரச்சனை என்பதாக. இன்னும் அநீதம் செய்யப்பட்ட நபருடைய துவா இருக்கிறதே, அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்துக் கொள்கிறான். அந்த பெண் வீட்டார் ஒருவேளை மனமோந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்கன்னு சொன்னா தாராளமாக என்ன செய்யணும் சகோதரர்களே, அந்த மணமகன் அதை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் வலுக்கட்டாயப்படுத்துவதற்கு இது இவருடைய தன்மையை இவரே கேவலப்படுத்திக் கொள்வது. ஒருவேளை கேட்டதை கொடுத்துட்டாங்க, கட்டிட்டு வந்துட்டோம், அந்த மணப்பெண்ணுக்கு எப்பயுமே அது மனசுல இருக்கும்.
அந்த திருமணத்திற்காக அவர் செய்த அந்த தந்தை பட்ட கஷ்டம், இவர்கள் வைத்த டிமாண்டு, இதெல்லாம் எப்ப மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. இது என்ன செய்யும் சகோதரர்களே? இவருடைய தாம்பத்தியத்திலும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். இவருடைய வாழ்க்கையில இந்த மணமகன் என்னதான் அவரை சந்தோஷப்படுத்த நினைச்சாலும் அது அப்படியே மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. ஆக இதெல்லாம் இந்த வரதட்சணை என்பது ஒரு பெரிய அழிவு, ஒரு பெரிய இழுக்கு. கேட்டு வாங்குவதற்கு சகோதரர் இது இழுக்கு. அவர்களாம் கொடுக்கிறாங்க, சந்தோஷமாக கொடுக்கிறார்கள், தாராளமா என்ன செய்ய வாங்கலாம். அதை நிர்ணயித்தது அவர்கள் தருகிறார் என்று சொன்னால் சக்திக்கு மீறி தர முடியாது. நம்ம மகளுக்கு நான் 5 பவுன் தாங்க கொடுக்க முடியும். இப்ப இருக்கிற ஒரு பிரச்சனை என்னது? குறைஞ்சபட்சம் 10 பவுன் சேர்த்து வைங்க. குழந்தை இடத்துல என்ன செய்யணும்? தான் பொண்ணுகிட்ட மார்க்கப்பட்டுள்ள தீனுடைய மகனாக வளர்ந்திருந்தா அந்த 5 பவுனும் 10 பவுனும் தேவையில்லை. அந்த 5 பவுன் 10 பவுனும் தேவையில்லை. தீனுடையவராக அவருடைய ஒழுக்கம் அந்த ஊர் போற்று மாதிரி இருக்கும் என்று சொன்னால் தேடி வந்து என்ன சில சகோதரர்களே பெண் கேட்பார்கள். அப்படி ஒழுக்கம் கெட்டவராக காலேஜ் படிக்க வச்சிருப்பாங்க, அங்க போற இடத்துல ஒரு பிரச்சனை. இதெல்லாம் ஊருக்கு தெரியும் என்று சொன்னால் எத்தனை கொடுத்தாலும் அவர்களை கட்டுவதற்கு என்ன செய்ய மாட்டார் சகோதரர்களே, முன்வர மாட்டார்கள். அதுக்கு அது போன்ற பிரச்சனைகள் யாருன்னா ஈடுபட்டவர் என்ன செய்வாங்க? மாப்பிள்ளை தான் அவங்க பெற்றுக் கொள்வாங்க. இது உலக நியதி. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறார், பரிசுத்தமான பெண்ணுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? பரிசுத்தமான ஆணை தான் கொடுப்பான். ஹபீஸான பெண், தவறிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்ணுக்கு தவறிலே ஈடுபடக்கூடிய ஆணை தான் அல்லாஹ் கொடுப்பான். இதெல்லாம் குர்ஆனிலே பேசுகிறான். ஆக நாம் வைத்திருக்கக்கூடிய பொருள் எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்டதுதான் வந்து சேரும். எனவே சகோதரர்களே, நாம் நம்முடைய உள்ளங்களை சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், தௌபா செய்து கொள்ள வேண்டும் பாவங்களை. இன்னும் சகோதரர்களே, திருமணத்திலே மகர் கொடுக்கின்றோம், பார்க்கிறோம். அவ்வளவு ஒரு கஞ்சத்தனத்தோடு ஒரு மகர். சில இடத்துல 101 ரூபாங்க, 1001 ரூபாய். அந்த ஒரு ரூபாய் என்ன சொல்றாங்க? மகரை தாராளமா கொடுங்க, ஒரு 10,000 20,000, ஒரு 5000க்கு மேலாச்சும் குறைஞ்சபட்சம் போகணும், ஏதோ உங்களுக்கு புரோஜனத்துக்காகும். அந்த மகரை அந்த மணமகள் தான் வாங்கி வைத்திருக்க வேண்டும். அவன் அந்த மணமகளுடைய தாயோ அந்த குடும்பத்தார்களோ அதை கையில் வாங்கக்கூடாது. அவங்க என்ன தேவையை விரும்புறாங்களோ அதுல அவங்க செலவு செஞ்சுக்கலாம். அல்லது இந்த கணவர் கஷ்டப்படுற நேரத்துல கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்ப தாராளமா அதை என்ன செய்யலாம், அவங்களா முன் வந்து கொடுத்தா அதை வாங்கிக்கலாம். இதுதான் மகருடைய விஷயம் சகோதரர். மகரிலே என்ன செய்ய சகோதரர், நம்முடைய உள்ளத்தை சுருக்கி வைத்துக் கொள்ளக்கூடாது. இன்னொரு இடத்துல வருது, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அவர் ஒரு செல்வ குவியலே கேட்டாலும் கொடுங்க என்றாலும் வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல இது பயந்தாங்க. செல்வ குவியல் என்று சொன்னால் ஒருவேளை இந்த அரபு பெண்களுக்கு சொத்தின் மீது ஆசை ஏற்பட்டு செல்வ குவியலை கேட்டால் அந்த மணமகன்கள் எங்கே செல்வார்கள்? இன்னைக்கு அரபு நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. 1 கோடி ரூபாய் கார் வச்சிருந்தாதான் என்ன சொல்றது, குறைஞ்சது ஒரு 1 கோடி, ஒரு 4 கார், ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீடு வச்சிருந்தா நிக்காவே நடக்குமா? இல்லையென்றால் அரபிலே சாதாரண ஆணாக இருந்தால் மிகப்பெரிய கஷ்டம்.
அதனாலதான் அங்க இருக்கிற பெரும் பெரும் பணக்காரங்க மாதிரி தெரிகிறவங்க என்ன செய்வாங்க, எங்க கேரளால பொண்ணு எடுப்பாங்க. பெரிய பெரிய பணக்காரன் சொல்றான், பார்த்தா எங்க கேரளாலேயே அங்கே அவரை கட்ட முடியாது, அந்த செல் குவியல்களை அவரால் தர முடியாது. இந்த பித்தனை வந்துவிடக்கூடாது என்பதாக தான் உமர் அலி அல்லாஹ் அவங்க ஹுத்பால சொல்லுவாங்க. அப்ப உடனே அங்க உள்ள ஒரு பெண்மணியை அந்த இடத்துல ஒரு வயதான மூதாட்டி இதை கேள்விப்பட்டு உமர் அலி இப்ப டேரக்டா கேட்டுருவாங்க, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், ஒரு குவியலை பத்தாரை கொடுத்தாச்சு என்ன செய்யுங்க, நீங்க மகன் கொடுத்து நிக்கா செய்யுங்க, நீங்க யார் உமரே இந்த சட்டத்தை மாற்றுறதுன்னா உமர் அலி பயந்துருவாங்க. ஆமா நான் சொன்னது தப்புதான் சொல்லி அவனை அந்த கட்டளையை வாபஸ் வாங்கிடுவான். ஆனா சகோதரே, அதுவும் அங்கு அப்படி என்ன செய்தது, வரம்பு மீறி அறவுராட்டிலே பிரச்சனையாகி விட்டது. இங்க என்ன செய்யற சகோதரே, இங்க இந்தியாவுடைய கலாச்சாரத்தை சற்று பார்த்து விட்டு இவர்களை போன்று என்ன செய்தது, பெண் வீட்டாருக்கு பிடுங்குவது இங்கு கலாச்சாரமாகிவிட்டது. அப்ப மனிதனுக்கு எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் ஒரு பொருத்தம் வேண்டும் என்ற எண்ணம் சிந்திப்பவருக்கு மட்டும்தான் அந்த பாக்கியமும் கிடைக்கிறது. இல்லை என்று சொன்னால் ஷைத்தான் என்ன செய்கிறான், தவறை அழகாக தான் காட்டுவான். கண்ணியமானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்ய போகிறீர்களா, இந்த நாலு விஷயத்தை பார்த்து திருமணம் செய்து சொன்னாங்க. முதலாவது விஷயம், ஒரு பெண் உயர் குலத்தை சார்ந்தவளாக இருக்கிறார். இதை என்ன செய்தவர்களே, உயர்குல பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசை இருக்கும். அல்லது அந்த பெண்ணிடத்திலே செல்வம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட பெண்ணையும் என்ன செய்யுங்க, செல்வ நிக்கா செய்வதற்கு ஒரு மனிதனுக்கு இயல்பு ஆசை ஏற்படும். அல்லது ஒரு பெண்ணிடத்திலே மிகுந்த அழகுடையவளாக இருக்கிறார், என்ன ஏற்படும், இப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்யணும் என்று ஆசை ஏற்படும். ஆனால் ஒரு பெண்ணிடத்திலே மார்க்க பற்று இருக்கிறது, அந்த பெண்ணிடத்திலே தீன் இருக்கிறது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருடைய குலத்தை பார்க்காதே. யாருக்கு? ஆணுக்கு அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை உறுத்துகிறார்கள். மகன்களுக்கு, மகளுக்கு மாப்பிள்ளைமார்கள் சொல்கிறார்கள், மாப்பிள்ளைமார்களை கேட்டுக்கொள்ள வேண்டும் சொன்னார்கள். அந்த குலத்தை பார்க்காதே, அவருடைய செல்வத்தை பார்க்காதே, வெளித்தோற்ற அழகை பார்க்காதே, அவர் ஓதி இருக்கிறாரா, ஆலிமாவாக இருக்கிறாரா, ஒரு ஹாஃபில் குர்ஆனை மனனம் செய்தவராக இருக்கிறாரா, நீ திருமணம் செய்து கொள், உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் சகோதரர்களே, ஈரேற்றம் அடைவர் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். ஈரேற்றம் என்ன? எல்லா தாழ்வு நிலையிலிருந்தும் உயர்நிலைக்கு செல்வது. எதை கொண்டு? அந்த பெண்ணிடத்திலே தீன் என்ற ஒரே ஒரு காரணத்தின் காரணமாக. ஆனால் இன்னைக்கு பார்க்கிறோம் என்ன நடக்குது சகோதரர்களே, மணமகனுக்கு இவருக்கு முதல்ல தீனுடைய புரிதல் இருக்கிறது இல்ல. அப்படியே பிளைட்ல பறந்துகிட்டு இருந்தாதான் சொந்தங்கள் ஆணு பார்ப்பாங்க. அல்லாவிற்கு மத்தியிலேயோ மறுமைக்கோ ஆகாது. தீன் இல்லாமல் இருந்தால் இந்த நப்சாஸ் இந்த ஹதீஸ் அவரிடத்திலே செல்லவில்லை என்று சொன்னால் அவர் எதை பார்த்து இந்த மார்க்க பற்று அல்லாத எதை பார்த்து அவர் தேர்ந்தெடுக்கிறாரோ அந்த அழகே ஒரு நாள் இவருக்கு என்ன செய்யும், பிரச்சனையா வந்து நிற்கும். எவ்வளவோ சம்பவங்களை கேள்விப்படுறோம்.
தன்னுடைய மனைவி என்ன செய்த, எங்கேயும் சந்தோஷமா கூட்டிட்டு போறதில்லை. ஏன்? அந்த அழகை யாருன்னா ரசிச்சிருவாங்களோ, இவருக்கு பயம். அவர் உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்திருக்கு என்று சொன்னால் நீ ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க தெரியவில்லை அல்லவா? அதுல உனக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த அளவீடு தராசு தெரியவில்லை அல்லவா? கஷ்டப்படு. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இதுதான் தீன் என்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நேர்த்தியாக கட்டமைச்சிட்டாங்க. எனவே பெண் பிள்ளையை வளர்க்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? துன்யாவை குறித்து ஒரு 2 டிகிரி முடிக்க வச்சாதாங்க, அந்த பத்திரிகையில பின்னாடி போட்டாதாங்க நல்லா இருக்கும். என்ன நல்லா இருக்கும் சகோதரர்களே? போன இடத்துல எப்படி தன்னுடைய மாமியாரை அனுசரிச்சு வாழணும், அந்த வீட்டுல உள்ள பிறந்த குழந்தைகளை, பெண் குழந்தைகளை அனுசரிச்சு எப்படி வாழணும் தெரியவில்லை. சண்டையில முடிகின்றது சிலருடைய திருமண வாழ்க்கை. நான் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வளர்க்கக்கூடிய பெண்ணையும் என்ன செய்யணும் சகோதரர்களே? இப்படி ஆசை வையுங்கள். பெண் பிள்ளையா ஒரு ஹாஃபிஸாக ஆக்க வேண்டும், ஒரு ஹாஃபிஸாவாக ஆக்க வேண்டும், முழு குர்ஆனை ஓதத் தெரிந்தவராக ஆக்க வேண்டும். அல்லது மாப்பிள்ளைமார்கள் ஆசை வைங்க, அம்மாட்ட நீங்க சொல்லி வச்சிருங்க, எனக்கு ஒரு ஹாஃபிஸான பெண் வேணும். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? ஹாஃபிஸான குர்ஆனை அதிகம் மனனம் செய்த பெண்ணுடைய முகத்திலே ஒரு தனி ஒரு நூறு இருக்கும், ஒரு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சத்தை எந்த மேக்கப் போட்டாலும் கொண்டு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. ஆனால் அந்த பெண் என்ன செய்ய மாட்டார்? தன்னுடைய முகத்தை மற்ற ஆண்கள் காட்ட மாட்டார். கண்ணியமானவர்களை, நாம் தேடும் போதும் தீனோடு தேட வேண்டும். நாம் கட்டி கொடுக்கிறோம் என்பது சொன்னால், நம்முடைய பிள்ளைகளை தீனோடு கட்டி கொடுப்போம் என்று சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. தீனை தெரியாதவர்கள், அல்லாஹ் ரசூலை அவருடைய எல்லா வேலைகளுக்கு அப்புறம் தள்ளி வச்சிருக்கக்கூடிய நபருக்கு இதெல்லாம் போய் சேராது. பார்த்தால் எல்லாம் சிக்கலில் இருக்கின்றது. வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சாலிகான ஒரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்துதல் புரிவானாக. ஆண்களாகிய நாமும் சாலியான நபர்களாக இருந்து இருக்கக்கூடிய மனைவிமார்கள் அவர்களும் அந்த வரக்கூடிய பெண்ணும் சாலிகாக இருந்து சாலிகான பிள்ளைகளை ஈன்றெடுத்து தீனுக்கு சாதகமான உலகத்திலே தீன் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பானவர்களாகவும் தீனை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நம்ம நல்ல கூலிகளை வாங்கி கொடுக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளை ஈன்றெடுக்கக்கூடிய சாலிகான தம்பதிகளாக அல்லாஹ் அந்த பூமியில நம்ம அனைவரும் அல்லாஹ் வாழ வைப்பானாக. சுன்னத்துல் சுன்னத்துல். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.